Mithunam rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில ஒன்றை இழந்தாத்தான் இன்னொன்றை பெற முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்றை இழந்து மூன்றை பெறப்போகின்றீர்கள். விஜயத்தால் விபரீத பணலாபத்தை பெறப்போறீங்க. பாதையை மாற்றினால் கண்டிப்பா பணத்தை அள்ள முடியும் உங்களால். காரணம், இரண்டு கிரக சேர்க்கை விஜயஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் sevvai மற்றும் kethu சேர்க்கை சிம்மத்தில். உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது, என்ன திருப்பங்களை கொடுக்க போகுது, என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, கண்டிப்பா இன்றைய பதிவை தெள்ள தெளிவா முழுமையா பார்த்துக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குறுகிய காலகட்டம் தான். ஆனா சரியா பயன்படுத்தினா உங்களுடைய தலைமுறையே நிச்சயம் மாறும். சரிங்களா? ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே ragu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். mithunam rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, thiruvathirai nachathiram rahu பகவானுக்குரிய nachathiram. ஸோ rahu உங்களுடைய மிதுனத்திற்கு ஒன்பதாம் வீடு கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு இடம்தான். ஸோ அதனால இந்த வருடம் பல காரியத்தில் ஒரு முன்னேற்றம், ஒரு திருப்தி கண்டிப்பா இருக்கு thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. உங்களுடைய மிதுன ராசியில் குருவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ சரியான ஒரு பாதையை, சரியான ஒரு வழிகாட்டுதலை, சரியான உறவுகளை உங்க பக்கம் நிக்க வைக்க போறார், உங்களை தெளிவுபடுத்த வைக்க போறார். சரிங்களா? அதுலயும் இந்த மாற்று கருத்தம் இல்லை. இப்போ கடகத்தில் நீச நிலையில் பலம் இழந்த நிலையில் இருந்த sevvai ஜூன் எட்டாம் தேதி peyarchi அடைகிறாரு. எங்க போறாரு? சிம்மத்துக்கு போறாரு. சிம்மம் என்பது உங்களுடைய மிதுன ராசிக்கு மூன்றாம் வீடு. சோ மூன்றில் கேதுவோடு இணையப்படுறாரு. ஏன்னா அங்க kethu ஏற்கனவே இருக்கிறார். கேதுவோடு இணையக்கூடிய sevvai ஏழாம் பார்வையாக உங்களுடைய நட்சத்திராதிபதியான ராகுவை பார்க்கிறாரு. ஏற்கனவே மிதுன ராசியிலிருந்து guru ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறாரு. இப்போ sevvai மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வை ராகுவை பார்க்கிறாரு. ஆக மொத்தம் ராகுவுக்கு இரண்டு கிரக பார்வை பலன். ஒன்று விவேகத்தை கொடுக்கக்கூடிய guru பார்வை, வேகத்தை கொடுக்கக்கூடிய sevvai பார்வை. கோபமும் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். இப்போ thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுது? ஜூன் எட்டுக்கு பிறகு கண்டிப்பா பெருமளவு ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. அதுல வேகம் இருக்கும், வெற்றி இருக்கும், துணிச்சல் இருக்கும், தைரியம் இருக்கும். வாழ்க்கையில இந்த முடிவு எடுக்க முடி எடுக்கிறதுக்கு பல தயக்கம் குழப்பம் இருக்கும். அப்படிப்பட்ட முடிவை தயக்கமின்றி தைரியமா நீங்க எடுக்க போறீங்க. சோ உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொன்னா, கண்டிப்பா ஒன்பதில் rahu guru பார்க்கிறார். thiruvathirai நட்சத்திரக்காரங்க திருமண வாழ்க்கையில தவறான ஒரு நபரை நம்ம கரம் பிடிச்சிட்டோம், அல்லது தவறான நபரை காதலிச்சிட்டீங்க, விட்டு விலக முடியவில்லை, அதுல இருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்க முடியல, அல்லது தவறான நண்பர்களுடைய சேர்க்கை, அல்லது தவறான நபர்கிட்ட பணம் வாங்கி கொடுத்து லாக் ஆயிட்டீங்க. சரிங்களா? இப்படி ஒரு தவறான வாழ்க்கை அல்லது தவறான நபர்களிடம் சிக்கி இருந்தால், அல்லது ஒரு தவறான ஒரு கம்பெனின்னு கூட சொல்லிக்கலாம், வேலை பார்க்குற இடம் கூட சொல்லிக்கலாம், சரியில்லாத ஒரு வேலை பார்க்குற இடம், அதுல கூட லாக் ஆயிருக்கலாம், அல்லது தொழில் ரீதியாக ஒரு கான்ட்ராக்ட்ல மாட்டிருக்கலாம். இப்படி சிக்கி தவிக்கக்கூடிய திருமண வாழ்க்கையிலிருந்து வேலை தொழில் வரை அதிலிருந்து துணிச்சலோட ஒரு முடிவெடுத்து அதிலிருந்து வெளியேறுவீங்க. அப்படி வெளியேறும் போது thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி நிச்சயம் இருக்குது. சந்தோஷம் கிடைக்குதோ இல்லையோ, நிம்மதி கிடைக்கும். அதை தெளிவா நான் சொல்லிடுறேன். அப்படிப்பட்ட திருப்பத்தை இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க இந்த செவ்வாயினுடைய பயிற்சிக்கு பின்னாடி கண்டிப்பா எடுப்பீங்க, துணிச்சலோடு தைரியத்தோடு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இழந்து போன நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயம், அப்படி கம்பெனி வேலையிலிருந்து வெளியில இருந்தா வேலை எங்களுக்கு கிடைக்குமா? வேலை நிச்சயம் உண்டு thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. வேலை இருந்த வேலையை விட எதிர்பார்க்காத வேலை நல்ல ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? வேலையில லொக்கேஷன், இடமாற்றம், கம்பெனி மாற்றம், இதுல ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. ஓகேங்களா? அதுல ஒரு நல்லது இருக்கும். அடுத்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்கன்னா அந்த போட்டிகள்ல ஜெயிப்பீங்க. விளையாட்டு போட்டிகளில் கலந்தால் கூட நீங்கள் ஜெயிக்கிறது உறுதி. விளையாட்டுத்துறை மூலமாக சில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே போல போட்டி, என்ன போட்டினாலும் சரி, பண ரீதியான ஒரு பெட்டிங் மேட்ச்னாலும் சரி, எதுனாலும் சரி, அந்த போட்டிகளில் நீங்கள் ஜெயிக்க போவது உறுதி. அதுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லாபமும் உண்டு. இப்போ இந்த செவ்வாய் கேது இணைவு மூன்றாம் வீட்டில். அப்போ நான் சொன்ன மாதிரி பழைய பொருளை வித்துட்டு புதிய பொருள் வாங்குறதுக்கு, அதாவது பழைய வீட்டை வித்துட்டு புதிய வீடு வாங்குறதுக்கு, பழைய உறவுகளிடமிருந்து விலகி புதிய உறவோடு சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ கார் வண்டி வாங்கணும், ஒரு நிலத்தை வித்துட்டு புதுசாக நிலம் வாங்குறது, அப்படி கண்டிப்பா ஏதோ ஒன்றை இழக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது இதுதான். அப்படி உறவையோ அல்லது ஒரு சொத்தையோ அல்லது ஒரு வேலையோ நீங்கள் மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும், இழப்பீங்க. ஆனா மூன்று விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். என்னன்னா, இருக்கிற கடனை அடைக்கிற அளவுக்கு பண வரவு கிடைக்கும். சரிங்களா? thiruvathirai நட்சத்திரக்காரங்க அந்த பண வரவு கண்டிப்பா கடனை அடைக்கின்ற அளவுக்கு ஒரு பணம் இருக்கும். அதே போல எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும், எதிரிகளை தோக்கடிச்சிருவீங்க. சரிங்களா? ரெண்டாவது நடக்கும். அடுத்து இந்த உடல் ரீதியாக நோய் பிரச்சனை. இந்த நோயுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி தான். அப்போ அந்த நோய் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும், நோய் தீரும். அல்லது உடல் ரீதியாக ஒரு குறைபாடு இருக்கு, திருமண வாழ்க்கையிலையோ அல்லது Kulanthai bakiyam பெறுவதிலையோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது இப்போ சரியாகும். சரிங்களா? ஏன்னா மூன்றாம் வீடு தைரிய வீரிய விஜயஸ்தானம், ஜெயஸ்தானம், சிற்றின்ப சுகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதுல செவ்வாய்க்கு எது இணைஞ்சா அதுக்கு குறைகள் சரியாகும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த விதத்துல நன்மை இருக்கும். அப்போ கடன் பிரச்சனையும் குறைந்து எதிரிகளையும் வீழ்த்தி நோய் பிரச்சனையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். ஸோ நீங்க ஒரு உறவை, ஒரு வேலையை, ஒரு சொத்தை எதை இழந்தாலும் உங்களுக்கு மூன்று பிரச்சனை உங்களுக்கு முடியுதுங்க.
சரிங்களா? அந்த இதுல இப்போ மேலும் இந்த sevvai kethu மூன்றாம் வீட்டில் இணைஞ்சிருக்கு இல்லையா? அப்போ காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை, இபி எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான தொழில்துறைகள் மற்றும் ரியல் எஸ்டேட்டு, சிவில் டிபார்ட்மெண்ட், இதுலெல்லாம் நீங்க வேலையோ படிப்போ தொழிலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மாபெரும் வெற்றியோடு சேர்ந்து பண லாபமும் காத்து கொண்டிருக்கிறது. சிறிய ஒரு தொழில் கைமாத்தி வரனால சில பொருட்கள் கைமாத்தி பெரிய அளவு லாபம் பார்ப்பீங்க. வெளிநாடு யோகமும் உண்டு. இப்போ செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை பலன் இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும், சனி பார்க்கும் இடம் பால், ஆனால் sevvai பார்க்கும் இடம் ஜெயம். அப்படி செவ்வாய்க்கு நாலாம் பார்வை ஃபர்ஸ்ட் நாலாம் பார்வை விருச்சகத்தை அவர் பார்க்கிறாரு. உங்களுடைய மிதுன ராசியை பொறுத்தவரை அது ஆறாம் இடம் அமைது. அப்போ வேலையில வெற்றி நிச்சயம். ஓகேங்களா? ஸோ கடனும் எதிரியும் கட்டுப்படும். அடுத்து ஏழாம் பார்வையா நான் சொன்ன மாதிரி rahu பார்க்கிறார், குரு பார்க்கிறாரு, இப்ப செவ்வாயும் ஏழாம் பார்வையை பார்க்கிறார். அப்போ ராகுக்கு கண்டிப்பா இந்த தடவை thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாற்றங்களை கண்டிப்பா சந்திப்பு வருவீங்க. அதுல இந்த போலீஸ் ஸ்டேஷனு, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவீங்க. சரிங்களா? அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, முடிவுகளை கட்டுவீங்க. இப்போ புதிய நிலம் வாங்குறதுக்கும் கண்டிப்பா yogam இருக்கு. சரிங்களா? அடுத்து செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை என்பது மீன ராசியில பதிவு, அங்க சனிவான் இருக்கிறார். thiruvathirai நட்சத்திரத்துக்கு அதிகமாக ராகுவன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அது ரெண்டாம் வீடு. அப்போ mithunam rasi thiruvathirai நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தொழிலினால், அதுவும் மறைமுகமான தொழிலினால் ஒரு லாபம் உண்டு. பரம்பரை தொழில், அப்பா அம்மா அல்ல தாத்தா பாட்டி பார்த்த ஒரு தொழில், இல்லை அவங்க மூலமா ஒரு வேலை வாய்ப்பு அமைகிறது, அல்லது அவங்க மூலமா ஒரு தொழில் அமைகிறது போன்றவை ஏற்படும். அல்லது மற்றவங்க பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு business ஐ நீங்க டேக் ஓவர் பண்ணி பண்ணுவீங்க. அது நஷ்டத்துல போய் அது நீங்க கை கொடுத்து காப்பாற்றி சரி பண்ணி நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்பாக சேருவீங்க. ஸோ அதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல வரவேண்டிய பணம் மற்றவங்க கொடுத்து வச்சிருப்பீங்க, அது வருமா வராதுன்னு தெரியாது. இன்சூரன்ஸ், இந்த பிஎஃப் பணம், அல்லது இன்ட்ரெஸ்ட்டுக்கு யாருக்கா கிட்டி வச்சிருந்துருப்பீங்க, அந்த மாதிரி பணம், சீட்டு பணம், இப்படி பணம் சேர்த்து வைத்த பணம் வருமா வராதா என குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அந்த பணத்தினுடைய வருகை இந்த வருடம் நிம்மதியை கொடுக்கும். சரிங்களா? அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது. அது பணமா மட்டுமல்ல, பூர்வீக சொத்துனுடைய பங்குகளாக கூட அது இருக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணணும்? மூன்றில் செவ்வாய்க்கு தினம். அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதிலும் குறிப்பிட்டு கண்டிப்பா நரசிம்மர் வழிபாடு வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூன்று தினங்கள் ஏதாவது ஒரு நரசிம்மருடைய வழிபாடுகள் செய்கின்ற பொழுது பெரிய அளவு நன்மைகளையும் மாற்றங்களையும் thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா அது நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய மிதுன rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பல நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வராகியம்மன் திருவடி சரணம்.